வயலூர் முருகன் துணை. வேல் வகுப்பின் இரண்டாவது பாடல். பொருளும் எதற்காக பாராயணம் செய்ய வேண்டும் என்ற காரணமும். பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். பனைமரம் போல் நீண்ட துதிக்கையும் அலங்காரப்பட்டையும் அணிந்த வெள்ளை நிற ஐராவதம் என்னும் யானையை வாகனமாக கொண்ட இந்திரனுக்கு அசுரன் சூரபத்மனால் காலில் சங்கிலியிடப்பட்டது. அந்த விலங்கின் ஆணி முருகனின் வேல் கொண்டு அறுக்கப்பட்டு தெறித்துவிட்டது. இன்றைய வாழ்க்கையில் மனிதர்களும் இது போல பல காரணங்களால் சங்கிலியால் கட்டப்பட்டது போல் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்போம். நம் கர்மவினை காரணமாகவோ அல்லது விதிவசத்தாலோ ஆணவம், முரட்டு குணம், முன்கோபம், அலட்சியம், அறியாமல் செய்த பிழைகளாலோ, எதிரிகளின் தொல்லையாலோ, காவல் நிலையம் செல்லும் அளவிற்கு இருக்கும் சிக்கல்களாலோ, கடன், வழக்கு என மறைமுகமாக எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்போம். நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்பது போன்ற நிலையில் மனவேதனையுடன் இருக்கும் எந்த ஒரு சங்கடத்திற்காகவும் இந்த வரிகளை மீண்டும் மீண்டும் நிவர்த்தி கிடைக்கும் வரை நம்பிக்கையுடன் படிக்கப்பட வேண்டும். முருகனிடம் மனதார வேண்டினால் இது போன்ற சிறைப்பட்ட சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெற முருகனின் வேல் நமக்கு உதவும். ஆகவே முதலில் முருகனிடத்தில் உங்கள் மனதில் உள்ளவற்றை வெளிப்படையாக சொல்லி, இனி இந்த பிரச்சனை உன் பொறுப்பு என்று அவனிடம் ஒப்படைத்துவிட்டு தைரியமாக முழு நம்பிக்கையுடன் படியுங்கள். நியாயமும் உண்மையும் யாரிடத்தில் உள்ளதோ அவரை முருகன் நிச்சயம் காப்பாற்றுவார். பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடு நிகழத்து முலை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.